ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி மீல் மேக்கரை வச்சு குஸ்கா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சுடு தண்ணி வச்சுருக்கேன், கொதி வரட்டும். கொதி வந்த உடனே இந்த மீல் மேக்கரை அதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு ரெண்டு மூணு வாட்டி புழிஞ்சு எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற ஸ்மெல் போயிடும். அதனால தான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு இந்த மீல் மேக்கரை அதில் போட்டுருங்க. நான் அந்த கடாயிலே தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக தான் தாளிக்கிறேன், அதனால் கடாயிலே தாளிச்சிக்கலாம் அப்படின்னு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு எல்லாமே வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெயும் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரியட்டும். பொரிஞ்சிச்சு. வெங்காயம் வந்து மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகாய் சின்னதாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ரெண்டு போடுங்க, சின்னதாக இருந்தால் மூணு தக்காளி. உள்ளே அந்த விதெல்லாம் எடுத்துட்டு தோல் மட்டும் வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு பாருங்கள். நான் எண்ணெய் நிறைய ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஆனால் பாத்திரம் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்தோம்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. புளிக்காத தயிர் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி. ஆ?
ம் நல்லா தயிரும் வதங்கிடுச்சு. பாதி புதினா போட்டுக்கலாம், கொஞ்சம் அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிச்சு, புதினாவும் வதங்கிடுச்சு. மீல் மேக்கரை வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, ரெண்டாக கட் பண்ணி வச்சிட்டேன். நான் மீல் மேக்கரில் மசாலாவே ஊறாது, அதனால் இப்போவே போட்டுக்கலாம். அதனால் பாதியாக வேற கட் பண்ணி வச்சிட்டேன்.
இதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்படி வதக்கும் போது அந்த கொஞ்சம் காரம் வந்து இதில் ஏறும். நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள், சக்தி மசாலா தான், ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஊற வைக்கும்போது டைமை பார்க்கல, அப்படியே ஊற வச்சிட்டேன், மறந்துட்டேன். அதனால் தண்ணி வந்து திட்டமாக ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றே கால்னு ஊற்றுறேன். ஊற வைக்கும்போது டைமே பார்க்கல. நான் வந்து இது ஒன்றரை அழாக்கு கொஞ்சம் கம்மியாக வர போட்டேன். என்னால் ஒன்றுக்கு ஒன்றே கால்ன்ட்டு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இது தண்ணி நல்லா கொதிக்குது. சிம்மில் வச்சுட்டு அரிசி போட்டுடலாம். காரம் வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு ஏறுது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் முக்கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டேன். அரை போட்டால் சரியாக இருக்கும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதில் காரம் மட்டும் அதிகமாக இருக்குது. உப்பு நான் போட்டுட்டேன். வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வைக்கலாம். அப்புறம் பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எலுமிச்சப்பழம் ஒரு அரை பழம் எடுத்திருக்கேன், இதில் ஊற்றிடலாம். விதெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் புதினா வந்து மேலே போட்டுக்கலாம். நெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிறேன். நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் விட்டேன்.
அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெந்துடுச்சு. பத்து நிமிஷத்துலேயே வெந்துடுச்சு. இதை அப்படியே வந்து மூடி வச்சிட்டோம்னா இந்த வெயிட்டு பாத்திரம் வந்து கனமான பாத்திரம் தான், அதில் இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அப்புறம் பார்க்கலாம் நம்ம. நல்லா உதிரி உதிரியாக இருக்க பாருங்கள். MEAL MAKER குஸ்கா ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம தயிர் பச்சடி வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் நல்லாயிருக்கும். ஒரே பாத்திரம் ஒரே கடாயிலே வேலை முடிஞ்சது எனக்கு. தட்டில் பரிமாறிக்கலாம். MEAL MAKER குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.